Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா கோதை அம்மாவை நல்லா போட்டு கொடுத்துட்டாரா அர்ஜுனு. இப்போ வந்து அங்கேயே கார்த்திக் திட்டினாரு. நம்ம தமிழ் வந்துட்டு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. தமிழை தவிர எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல, போகல வரலன்னு வசூலேருந்து சரஸ்வதியிலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க. கடைசியாக என்னென்னா கோதை அம்மா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல். அப்போ வந்துட்டு கடைசியாக என்னன்னாக்கா நம்ம தமிழ் என்ன சொல்லிடுறாரு, அம்மா மேலே எந்த தப்பும் கிடையாது, அம்மா செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது, அவங்க வந்துட்டு ராகினியை வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு தான் அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க, அர்ஜுனை காப்பாற்றுறதுக்காக பண்ணியிருக்க மாட்டாங்க. ராகினி அந்த நேரம் ரொம்ப குழந்தைய வச்சுட்டு அவள் மனசளவில் கஷ்டப்பட்டு இருந்தா, ராகினிக்காக தான் செஞ்சுருப்பாங்க, அதனால் அம்மாவை எனக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு அப்படியே ரொம்ப அம்மாவை புகழ்ந்து பேசுகிறாரு. உடனே அப்படியே ஒடியாந்து வந்து கோதை அம்மா தமிழை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என் மனசில் உள்ளதை வந்துட்டு அப்படியே புரிஞ்சுக்கிட்ட நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து எப்போதுமே சொல்லுவேன், நான் வளர்த்த பசங்க வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்குவேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய வளர்ப்பையும் தாண்டி நீ என்னை மீறி நீ வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மனுஷனாக நீ வளர்ந்து நிற்கிற, நீ பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நீ என் வயிற்றுல பிறந்ததை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், எனக்கு கடவுள் கொடுத்த பாக்கியம் தான் இது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆக ஓகன்னு புகழ்கிறாங்க. இப்போ வந்து ஆனால் கார்த்திக் முடிவாக சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் வந்து அர்ஜுனை வந்துட்டு பெயிலில் எடுத்ததுக்கு அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ராகினிக்காகன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதே அர்ஜுனால் பெரிய விபரீதம் ஏதோ ஒன்று நடக்க போகுது, அப்போ தான் தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு கார்த்திக் போயிட்டார். அவர் கோவம் இன்னும் கண்ட்ரோல் ஆகலை. இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா நம்ம அர்ஜுனோட டீம் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கோதையை அசிங்கப்படுத்தி கோதை அம்மாவை வந்து பிள்ளைங்கள்ட்ட சண்டை போட்டு தனியாக போயிடுவாங்க, ரோட்டில் நிற்பா கோதைன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் பார்த்தாக்கா தமிழ் வந்துட்டு அப்படியே அவங்க அம்மாவை கூப்பிட்டு போயிட்டான் நல்ல விதமாக அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அர்ஜுன் அம்மா எல்லாம். அப்போ வந்து டக்குன்னு ராகினி அங்கே வராங்க. ராகினி வந்து அர்ஜுன்கிட்ட வந்து ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாங்க. அம்மா வந்து நமக்கு ஹெல்ப்பை உங்களை வெளியில் எடுக்க அம்மா ஹெல்ப் பண்ணது வந்து அண்ணனுங்களுக்கு தெரியாதுன்னு தானே நான் சொன்னேன், நீங்கள் எதுக்கு அந்த இடத்துல அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டவுடனே, நம்ம அர்ஜுனுக்கா பேச தெரியாது, நம்ம அர்ஜுனுக்கு வந்துட்டு ராகினியை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுறதுன்னு தெரியாதா, அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிட்டார் அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ராகினி போயிட்டாங்க. ராகினி என்ன கேட்குறாங்க, அப்போ நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி சொன்னீங்கல்ல, வந்து தமிழ் அண்ணனை வந்துட்டு பழி வாங்குறேன், கம்பெனியை இழுத்து மூட வைக்கிறேன், ஜெயிலுக்கு அனுப்புகிறேன், இதெல்லாம் சொன்னீங்கல்ல, அப்போ அதெல்லாம் செய்ய மாட்டீங்க தானே அர்ஜுன் அப்படின்னு. அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் ராகினி, உனக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சால் நான் ஏன் அதெல்லாம் செய்ய போகிறேன், சும்மா ஏதோ கோவத்தில் நான் அந்த வார்த்தை சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே சமாளிச்சிட்டாரு. இப்போ ராகினி அதை நம்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து நம்ம அர்ஜுன் வந்துட்டு மறுபடியும் அவங்க அம்மா கூட சேர்ந்து அவங்க மாமா கூட சேர்ந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் சும்மா ராகினிக்காக தான் அப்படி சொன்னேன், கண்டிப்பாக வந்துட்டு தமிழை வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே அனுப்புவேன், அவன் கம்பெனியை என் கம்பெனியை எப்படி சீல் வச்சானோ அதேமாதிரி அவன் கம்பெனியை நான் சீல் வைப்பேன், அதுக்கு ஒரு புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு அன்றைக்கி வந்து இந்த மேகனா இந்த கத்தி குத்து நடந்துச்சுல, அப்போ வந்து மேகனாவை கூட்டிகிட்டு வெளியில் போகிறப்ப ரவுடி வச்சு அடிக்கிறதுக்கு ஆள் செட் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்துட்டு அதில் உள்ள ஒரு ஆளை வந்து வர சொல்லியிருக்கேன், இப்போ ஒரு புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த சமயம் தமிழ் தப்பிக்க மாட்டான், ஜெயிலு உள்ளே போயே தீருவான் அவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து நம்ம அபி காதில் வாங்கிடுறாங்க. ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் காதில் வாங்குறாங்க. தமிழை ஜெயிலுக்குள்ளே அனுப்பாமல் விடமாட்டேன், பழிக்கு பழி தீர்க்காமல் விடமாட்டேன்னு அர்ஜுன் எல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபி வந்து அப்போ அப்படியே கிராஸ் பண்ணுறாங்க அந்த ரூமை. அப்போ வந்துட்டு காதில் வாங்கிடுறாங்க நமச்சியோட ஆள் இருக்காங்களா அவங்க. இப்போ அவங்க போய் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா சொல்லலையாங்கிறதெல்லாம் இன்னும் காட்டலை. இந்த பக்கம் நம்ம மேகனா மேடம் இப்போ வந்துட்டு பெங்களூர்லேருந்து சென்னை வந்துட்டாங்க. சென்னை வந்துட்டு நம்ம தமிழையும் பார்த்து பேசணுன்ட்டு வர வச்சுருக்காங்க. தமிழ் கூட காரில் போயிட்டுருக்காங்க. அங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையும் பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா அந்த காரில் தமிழ் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, ஏதோ உங்கள் அங்கிள் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு, அது என்னான்னு நான் ஊருக்கு வரப்போ சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அது என்னான்னு கேட்குறாரு தமிழ். அதுவா, எங்கள் அங்கிள் வந்து அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சுல அந்த இடத்துல எங்கள் கம்பெனி ஒர்க்கருக்கு நடுவில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு, அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா வண்டி ஒருத்தன் பைக்கு கொண்டாந்து காரில் குறுக்க வந்துடுறாரு. குறுக்க வந்தோடனே, ஏ என்னடா கார் ஓட்டுனாக்கா கண் தெரியாதா அப்படின்னு அந்த ஆள் கேட்குறாரு. டக்குன்னு என்னன்னா அந்த ஆளை இவர் உத்து பார்க்குறாரு நம்ம தமிழ். பார்க்கும்போது என்னன்னாக்கா அன்றைக்கி வந்து இந்த மேகனா வெளியில் கூப்பிட்டு போகிறப்ப 4 ரவுடி பசங்க வந்து பிரச்சனை பண்ணாங்கள்ல, அதில் ஒரு ஆள் தான் அவர். மேகனா கையில் கத்தியால் குத்திட்டார்ல அந்த ஆள் தான் அவர். அப்போ வந்து மேகனா இது அன்றைக்கி கத்தி குத்து நடந்தப்போ உன் கையில் கிழிச்சது இவன் தானே அப்படின்னா, ஆமாம் இவன் தான் தமிழ் அப்படின்னோடனே உடனே தமிழ் வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாரு. இதோட நிறுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் அவரை விரட்டிக்கிட்டு ஓட போகிறாரா என்னங்கிறது, இது அர்ஜுனோட பிளானா என்னங்கிறது இதுக்கப்புறம் தான் வெளியில் வரும். அர்ஜுன் அப்போ ஓடி போய் விரட்டி பிடிச்சி யாருடா அவங்கள அன்றைக்கி வந்து அனுப்புனது, எதனாலடா இப்படி நடந்துச்சுன்னு கேட்டாக்கா அர்ஜுன் பேரை சொன்னால் கூட தமிழ் என்ன பண்ண போகிறாரு, ராகினிக்காக விட்டு கொடுக்க போகிறாரு. அழகாக தொக்கா மாட்டினாரு, தூக்கி உள்ளே வச்சாங்க நம்ம மேகனா. இப்போ என்னன்னாக்கா அவங்க அம்மா ராகினியை சொல்லி சொல்லியே தப்பிக்கிறாரு நம்ம அர்ஜுன். ராகினியை வச்சியே தப்பிக்கிறாரு ஒவ்வொரு வாட்டியும். இந்த வாட்டியும் என்ன இப்போ விரட்டிக்கிட்டு போனாக்கா அவர் அர்ஜுன் தான் பணம் கொடுத்து செய்ய சொன்னாருன்னு சொல்லுவார். உடனே நான் அர்ஜுன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாரா? ஒன்றும் கிடையாது, பார்க்கலாம். மேகனா வேற இப்போ வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நமச்சிக்கு தான் வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா பின்னாடியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார், எங்கே தமிழ் கல்யாணம் ஆகிட்டுன்னு சொல்லிடுவாரோ சொல்லிடுவாரோ சொல்லிடுவாரோன்னு பின்னாடியே வாட்ச் பண்ணிட்டு திரிவார். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. மேகனா விட ரொம்ப அங்கே எவ்வளோ வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு அங்கிள்கிட்ட நீங்கள் பார்த்துங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு அங்கே விட்டுட்டு இப்போ இங்கே வந்திருக்காங்க. தமிழுக்காக இங்கே சென்னை வந்துட்டாங்க. என்ன நடக்க போதோ, என்ன பூகம்பம் வரப்போதோ. நம்ம கார்த்திக்கும் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து ராகினிக்காகன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நாளைக்கு பெரிய விபரீதமாக ஒன்று சந்திக்க போகிறீங்க, அப்போ தான் தெரிய போகுதுன்னு சொல்லியிருக்காரு கார்த்திக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தமிழ் சரஸ்வதியில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.